வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். காங்கிரஸ் கட்சி உடைந்து போன கண்ணாடி, திமுகவால் காங்கிரஸ் சீரழிந்து விட்டது என்று பா.ஜ. செயற்குழு உறுப்பினர் முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி கூறினார். இதுகுறித்து நெல்லை மாவட்ட பா.ஜ. தலைமை அலுவலகத்தில் நிருபர்களிடம் அவர் பேட்டியளித்தார். பேட்டியின் போது மாவட்ட தலைவர்கள் முத்துப்பலவேசம், தமிழ்ச்செல்வன், பாலாஜி கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
குடும்பம் 1000 ரூபாய் வரைக்கும் உணவுப் பொருட்கள்ல ஒரு மாசத்துக்கு சாமானிய ஏழை குடும்பம் 1000 ரூபாய் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு மீதம் பிடிக்கலாம், மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி கழிவறைக்கு பயன்படுத்துகிற சுத்தம் செய்யும் பொருட்கள், இந்த பொருட்கள், வீடு சுத்தம் செய்யும் பொருட்கள், இதையெல்லாம் நாம சராசரியாக ஒரு குடும்பத்திற்கு, ஒரு நடுத்தர ஏழை குடும்பத்திற்கு 100லிருந்து 300 ரூபாய் வரைக்கும் நமக்கு அந்த வரியே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் வரைக்கும் சாதாரணமா விலை குறைப்பு என்பது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு சாமானிய குடும்பத்துக்கு 1800 ரூபாய் நமக்கு அடுத்த மாசத்திலிருந்து குறைவதற்கான சாமானிய குடும்பத்திற்கு, நடுத்தர குடும்பம் மற்றும் அடிமட்ட மக்களுக்கான ஒரு வரி குறைப்பு என்பது இந்த அளவுக்கு இருக்கும். ஆகையால அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன். அந்த வகையில் செலவினம் குறைய குறைய சேமிப்பும் அதிகமாகும். சேமிப்பு அதிகமாக ஆக மக்களுடைய வாழ்க்கை திறன் அதிகமாகும். வருடாந்திர ஏர்னிங் கெப்பாசிட்டி, ஒருவருக்கான அந்த சம்பளம் என்பது கையில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல பொருட்களை, நல்ல வாழ்க்கையை, இன்னும் தரமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு மக்களுக்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையில் நான் ஒரே ஒரு கோரிக்கை வைப்பதெல்லாம் என்னன்னா, இவ்வளோ பெரிய GST விலை குறைப்பு என்பது மீனவர்கள், விவசாய பெருமக்கள் குறிப்பா பலனடையக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மீனவர்கள், மீனவ தளவாடங்கள் மட்டும் கிடையாது, உபகரணங்கள் மட்டும் கிடையாது, மீன் பதப்படுத்தப்பட்ட மீன்கள், இதுதான் அவங்களோட மெயின் வியாபாரம். அந்த வியாபாரம் இன்னைக்கு எக்ஸ்போர்ட்டும் ஆகுது பெரிய லெவல்ல. அந்த வியாபாரத்துல கூட மீனவர்கள் பயன்படுத்துகிற எல்லா பொருட்களுக்கும் அதோடைய வரி விகிதங்கள், வியாபாரத்துல இருக்கக்கூடிய வரி விகிதங்களும் மிகவும் குறைஞ்சிருக்கு. விவசாய பொருட்களுக்கும் நிறைய விவசாய உபகரணங்கள் எல்லாமே 0% ஆக்கியிருக்காங்க. ஆகையால இன்னைக்கு விவசாயத்துக்கும் மீன் தொழிலுக்கும் மிக முக்கியத்துவம் இந்த GST வரியில அளிக்கப்பட்டிருக்கு. தொழில்துறையிலையும் பெரிய அளவுல MSME, குறிப்பா medium enterprise and small enterprise, சிறு குறு தொழில்கள் வளர்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் ஏற்படுற அளவுக்கு GST வரி குறைப்பு என்பது MSME துறையிலையும் பெரிய அளவுல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாம இதை மிகவும் அன்போடும் ஆதரவோடும் அரசாங்கத்தை வாழ்த்தியும் இன்னைக்கு வரவேற்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து கட்சிகளும் வரவேற்றிருக்காங்க. அதுல இருவேறு கருத்திலே அதற்கு வரவேற்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை வியாபாரிகளிடம் என்னவென்றால், அரசாங்கம் தந்திருக்கக்கூடிய, மத்திய அரசு தந்திருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது மக்களை சென்றடைய வேண்டும். ஆனால் விலை உயர்வை செய்து இதை மக்களை சென்றடைய விடாமல் செய்து விடாதீர்கள். வியாபாரிகளாகிய நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், இது மக்களை சென்றடைந்தால்தான் மக்களுக்கு ஆஸ்வாசம் கிடைக்கும்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.